குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்க. பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். இப்போ இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். இந்த தை பிறந்தவுடன் அமோகமாக வாழப்போகும் ராசியினர் யாரெல்லாம் தெரியுமா அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி தான் இப்ப நம்ம பேச போறோம். பொதுவாகவே தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்வதுதான் வழக்கம். இம்மாதம் 15ஆம் தேதி அன்று சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசியில் சஞ்சாரம் செய்ய உள்ளார் இல்லைங்களா? எல்லாருக்கும் தெரியும், மாசத்துக்கு 30 நாளைக்கு ஒரு முறை சூரியன் மாறுவார் அப்படின்னு. அந்த நேரத்துல எந்த ராசிக்கெல்லாம் சூரிய பகவானின் அபரிமிதமான செல்வத்தையும் பதவி உயர்வும் கௌரவமும் கிடைக்கப் போகின்றது என்று தெரிந்து கொள்ளலாம். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, காலபுருஷ தத்துவப்படி 10ஆம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த 10ஆம் வீடு தான் தொழில், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் எல்லாமே சொல்லக்கூடிய ஒரு இடம்தான் அது. அந்த இடத்தினுடைய அதிபதி யார் என்றால் சனி பகவான். அந்த சனி பகவான் வீட்டில தான் சூரியன் சஞ்சாரம் செய்ய போகிறார். சனியின் ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் தனது மகனான சனி பகவான் யாரு? சூரியன் மகன். அந்த மகர ராசியில சஞ்சாரம் செய்ய உள்ளார். இதனால 12 ராசிகளின் வாழ்க்கையில் எப்படி இருக்கும், சாதகமா இருக்குமா பாதகமா இருக்குமா, அதை பற்றி நம்ம விரிவா பார்க்கலாம். எப்படி இது சும்மா ஒரு நாலே வார்த்தை தான், ஆனா ஆழ்ந்து கேளுங்க எப்படி அப்படின்ட்டு. மேஷ ராசியினருக்கு இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள். நான் பொங்கல் வாழ்த்துலாம் சொல்லலை, தை திருநாள் தை மாதம் முழுவதும் நடக்கின்ற ஒரு விஷயத்தை தான் சொல்ல போறேன். மேஷ ராசியினருக்கு இனிய தை திரு நல்வாழ்த்துக்கள். எடுக்கின்ற காரியங்களில் பெரிய வெற்றி கிடைக்கும். திருமண பேச்சு கைகூடும். குழந்தை பாக்கியம் அமையும். வாகன யோகம் கிடைக்கும். செலவுகளை கட்டுக்குள் வைப்பது மிக மிக நல்லது. ஏன்னா 10ஆம் இடம் தொழில், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம், நிறைய செலவுகளை வைக்கக்கூடிய இடம். அதனால நீங்க எடுக்கின்ற காரியங்கள் அத்தனையும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். திருமணம் ஆகாதவர்கள் திருமண பேச்சு கைகூடும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா வாங்கலாம். ஆனா செலவுகளை மட்டும் கட்டுப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த ரிஷபராசினருக்கு இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள். இது தை மாதத்துக்கு உரிய பலன். அவர்களுக்கு எப்படி இருக்கும்? சுப செலவுகள் ஏற்படும். அனைத்து காரியத்திலையும் எதை செய்தாலும் பொறுமையோடு செய்யணும். ஏன்னா 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம் தானே. அப்ப பாக்கியமெல்லாம் கிடைக்கும். சூரியனால் பாக்கியம். சூரியன்னா யாரு? தந்தை. தந்தையினால் ஏற்படுகின்ற ஒரு நல்ல பலன் கிடைக்கும். சூரியன்னா அரசு. அரசு சார்ந்த விஷயத்துல ரொம்ப பொறுமை தேவை. வீடு மனை யோகம் ஏற்படும். அலைச்சல்கள் இருந்தாலும் அதில் ஆதாயம் கிடைக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றி, தாமதமாக கிடைத்தாலும் வெற்றி நிச்சயம். அனைத்து காரியத்திலும் பொறுமை தேவை ரிஷபராசி நேயர்களுக்கு. நன்றி, வணக்கம். அடுத்தது மிதுனம். மிதுன ராசினருக்கு தை திருநாள் வாழ்த்துக்கள். அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதனுடைய வீடு அப்படின்றதுனால 8ஆம் வீட்டில் சூரியன். அப்போ இனிய எண்ணங்களை செயல் வடிவத்தில் செய்யக்கூடிய வாய்ப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தை மாதம் நல்ல பெயரையும் புகழும் கிடைக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். தொழில முன்னேற்றம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமண பேச்சு வார்த்தைகள்லாம் கைகூடி அதனால உங்களுக்கு நன்மையும் நடக்கும். திருமணம் நடக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி இரண்டாம் திருமணம் செய்பவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக நடக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். விவாகரத்தானவர்களுக்கெல்லாம் இரண்டாம் திருமணம் நிகழக்கூடிய வாய்ப்பும் உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த கடகராசி நேயருக்கு இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். பிரச்சனைகள் விலகி நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இருக்கின்ற வேலையை விட வேண்டாம். வங்கியில் சேமிப்பெல்லாம் உயரும். வீடு மனை யோகம் ஏற்படும். வண்டி வாகன பிராப்தம் கிட்டும். வீட்டில் சுபகாரியம் நடக்கும். நன்றி, வணக்கம். அடுத்தது சிம்மராசி. சிம்மராசி நேயர்களுக்கு இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். திருமண பாக்கியம் ஏற்படும். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தேக ஆரோக்கியத்தில் நன்மை கிடைக்கும். குழந்தைகளுக்கு முன்னேற்றம், படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பெயர் புகழ் பதவி எல்லாம் ஏற்படுகின்ற ஒரு தருணத்தை இந்த தை மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களுக்கு, கன்னி ராசியினருக்கு இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நல்ல சிந்தனைகள் ஏற்படும். மனதில் சற்று பொறுமையாக இருப்பது நன்மை.
ரொம்ப ரொம்ப பொறுமையா இருக்கணும். 5ல சூரியன் தான், 12க்கு அதிபதியானவர் 5ஆம் இடத்துல சனி பகவான் வீட்டில் வீற்றிருக்கார். அதனால கொஞ்சம் பொறுமையோடு எதையும் செய்வது மிகவும் நன்மையை தரும். திருமண பேச்சு வார்த்தைகள் சற்று தாமதமாக அமையும். சுபகாரியங்கள் நடைபெறும். அனைத்தும் சுபமாக முடியும். பொறுமையாக இருந்தால் நிதானத்தோடு இருக்கணும். தேவையற்ற பேச்சுக்கள் பேசக்கூடாது. ஒரு இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அங்கே நின்று வேடிக்கை பார்த்து உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்கள இருந்தா அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணலாம் போகாதீங்க. பார்த்தீங்களா வந்துட்டே இருங்க, காதிலே வாங்காதீங்க. அந்த மாதிரி இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு அனைத்திலும் சுபமாக முடியக்கூடிய ஒரு தருணம் கிடைக்கும். நன்றி, வணக்கம். துலாம் ராசி நேயருக்கு தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். தேக ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகும். சில பேருக்கு எப்ப பாரு உடல்நல சரியில்லை சரியில்லைன்னு இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த தை மாதம் ஒரு ஆரோக்கியத்துல ஒரு முன்னேற்றம் இருக்கும். திருமண பேச்சு வார்த்தைகள்லாம் சுபமாக முடியும். எதையும் யோசித்து செய்யுங்கள். கடன் பிரச்சனை ஓரளவுக்கு கட்டுக்குள்ள இருக்கின்ற ஒரு தருணம் ஏற்படும். வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெறுகின்ற ஒரு வாய்ப்பும் ஏற்படும். நன்றி, வணக்கம். அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நேயருக்கு இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். கடன் தொல்லையெல்லாம் நீங்கும் இந்த மாதம். உடலில் உள்ள நோய்களெல்லாம் குணமாகும். வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெறும். வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். வண்டி வாகன விருத்தி ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. அதை பயன்படுத்திக்கணும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்ற மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நல்ல ஒரு சுபமான ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை வரம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உங்கள் தேகத்தில் ஒரு தேஜஸ் ஏற்படும். தேஜஸ்னா ஒரு பொலிவு, ஒரு பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். நினைத்தது எதை நினைக்கிறீங்களோ அதுல வெற்றி கிடைக்கும். வீட்டில் சுபகாரிய நிகழ்வுகள்லாம் நடைபெறும். நண்பர்கள் யாரெல்லாம் உங்களை விட்டு பிரிந்து சென்றார்களோ அந்த நண்பர்களெல்லாம் தேடி வந்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஏற்படும். எந்த ஒரு விஷயத்தையும் நமக்கு கிடைக்கும் போது அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஜாக்பாட் உங்களுக்கு இந்த தை மாதம் பார்த்தீங்கன்னா ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. வெற்றியை சுலபமாக பெறக்கூடிய ஒரு தருணம். வீடு மனை யோகம் சிறப்பாக அமையும். வீடு மனை வாங்கணும்னா வாங்கக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். சுபகாரியங்கள் நிகழும்.
நன்றி, வணக்கம். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களுக்கு தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். திருமண பேச்சு வார்த்தைகள் எல்லாம் ஏற்படும். வீட்டில் சுபகாரிய நிகழ்வுகள் நடைபெறும். மனை யோகம் உண்டு. அதாவது வீடு மனை வாங்கக்கூடிய ஒரு தன்மையும் உண்டு. எப்பொழுதுமே ஏழரை நாட்டு சனி வந்தால் விரயங்கள் ஏற்படும். அந்த விரயத்தை நம்ம சுப விரயமாக மாற்றிக்கொண்டால் நம்ம அந்த மருத்துவ செலவுல இருந்து நம்ம வெளியில வந்துடலாம். அப்ப என்ன செய்யணும்? வீடு வாங்கிடுங்க. கொஞ்சமாவது கடன் வாங்கியாவது வீடை வாங்கிடுங்க, சிறப்பாக இருக்கும். புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம்லாம் கிடைக்கும். நினைத்தது எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம். அன்பார்ந்த மீனராசி நேயர்களுக்கு இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். சுலபமாக கையாளும் திறன் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. எந்த ஒரு விஷயத்தையும் சுலபமாக கையாளும் திறன் உங்களிடம் இருக்கும். அதே போல குடும்பத்தில் உள்ளவர்களோட சேர்ந்து ஒரு குதூகலமாக செலவிடுவதற்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய பண சேமிப்பு வங்கியில் கிடுகிடுன்னு ஏறக்கூடிய ஒரு தன்மை, சுபகாரியம் நடக்கும். வீடு மனை யோகம் உண்டு. வாகன பிராப்தியும் உண்டு. நீங்க நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு தருணமும் உண்டு இந்த மாதம். அதை நீங்க இனிமையா பயன்படுத்திக்கணும். ஏன்னா மீனராசிக்கு விரயச்சனி ஏற்பட்டிருக்கு. அப்போ இந்த சூரியன் சனியினுடைய வீட்டில் வரும்போது ஒரு நல்ல விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. அதை நம்ம தான் பயன்படுத்திக்கணும், சரிங்களா? வீடு மனை யோகம் சுபகாரியம் சேமிப்பு எல்லாமே நல்லா இருக்கு. இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மை நடக்கக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.